வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு மாடு கன்று போட்டுருச்சுங்க. அந்த வீடியோவை வந்து முழுசாக உங்களுக்கு காட்டணும்னு ஒரு எண்ணம், அதனால் அந்த வீடியோவை போட்டிருக்கேன். இது கன்று போடுறதுக்கு 7 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அது ஆடி அசைஞ்சு கன்று போடுற கூறு வந்ததுலேருந்து அதை மாட்டை குளிப்பாட்டி அது நல்லா தீனி திங்கிற வரைக்குமே இந்த வீடியோ எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான விஷயங்களை ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இது ஒரு சில பேர்த்துக்கு தேவைப்படலாம், முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடு இப்போ கன்று போட போகுதுங்க. இந்த மாடு வந்துங்க 2 மணி நேரமாக கூறு வந்து கன்று போடுற கூறு வந்துருச்சு. ஆடிக்கிட்டே அசைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சாணி வந்து நல்லா பார்த்திங்கன்னா கொல கொல கொலன்னு போடுங்க. கெட்டியாக சாணி போடாதுங்க. தண்ணி மாதிரி ஒரு சில நேரத்துல எல்லாம் அடிக்கும். அப்படின்னாவே அது மாடு கன்று போடுற பக்குவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் அவுத்து பார்த்தேங்க. கட்டி இங்கே கட்டிட்டேன். இந்த பொட்டாணி குழியெல்லாம் இறங்கியிருக்கு பாருங்களேன். கீழே வந்து காம்பும் சுரந்துருக்கான்னு பார்க்கலான்னு ஒரு எண்ணம். பாருங்கள், நல்லா கல் மாதிரி காம்பும் நல்லா சுரந்துருச்சு. இந்த மாதிரி இருந்தாவே கன்று போடுற கூறு. அதனால் அவுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி கட்டிட்டேன். ஏன்னா அது சுத்தமான இடத்துல கல் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. அது படுக்கிறதுக்கு நல்ல சௌரியமாக இருக்கணும். கைத்தை நீளமாக விட்டு கட்டிடுங்க, அதான் நல்லாயிருக்கும். ஏன்னா அது அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு கிடக்கும். இது கோமியம் இல்லை, நீர் கோடை உடஞ்சிருக்குங்க. தண்ணி மாதிரி இருக்கும், அது உடஞ்சிருச்சு. அது உடஞ்சி அடிச்சிருக்கு பாருங்களே. அடிச்சிட்டாவே நான் கன்று போடுற கூறு வந்துருங்க, கன்று போட்டுருந்தேன். இதுதான் நான் இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம இந்த கொள்ளு, வெள்ளைச்சோளம் இது ரெண்டும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து முன்னாடியே ரெடியாக வாங்கி வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் கன்று போட்டவுடனே அது கொடுக்கணுங்க. இது நம்ம காலங்காலமாக பின்பற்றிக்கிட்டு வர்றோம். ஏன் கொடுக்குறோம்னா மாசி வந்து சிரமம் இல்லாமல் போடுங்க. வாங்க அந்த கொள்ளு இதெல்லாம் பார்ப்போம். கொள்ளு 1 கிலோங்க. இது வந்து 1 கிலோ போட்டால் நல்லாயிருக்கும். வெள்ளைச்சோளமும் 1 கிலோ. இது ரெண்டும் எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஏன்னா அது கன்று போடுறதுக்கு இன்னும் எப்படி டைம் ஆகி போயிருங்க. அதனால் கைப்படாமல் அப்படியே போட்டுங்க. தண்ணியில் போட்டு கைப்படாமல் கொட்டி விட்டுருங்க. கை பட்டுச்சுன்னா சீக்கிரம் ஊறாது. அதனால் கைப்படாமல் ஊற வச்சுருங்க 1 மணி நேரத்துக்கு. அது பாட்டுக்கு இருக்கட்டும். அப்புறம் எடுத்து நம்ம குக்கரில் வச்சு, குக்கரில் போட்டிருக்கோம். அடுப்பில் வச்சு நம்ம வெளியில் அடுப்பில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். நமக்கு சௌரியம் என்ன இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம இதில் கேஸில் தான் வைக்க போகிறோங்க.
ஏற்கனவே வயிற்றுக்கு நல்லா ஃபுல்லாக தீனி தின்றுக்குங்க. தண்ணியும் ஃபுல்லாக விட்டுட்டேன். நல்லா கம்பெனி தீவனம் போட்டுங்க, நல்லா தீனி விட்டாச்சு. அது வயிற்றுக்கு ஃபுல்லாக இருந்தால் தான் மாடு வந்து சீக்கிரம் கன்று போடுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியும் தீனியும் ஃபுல்லாக கொடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க தீனி. ஏன்னா இல்லை அது மிதிச்சிடும், இல்லை கன்று வந்து மிதிச்சிடும் போடும்போது. அதனால் அளவளவாக போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக எடுத்து போட்டுறாதீங்க, என்ன மிதிச்சு போடும் எப்படியா இருந்தாலும். அதனால் திங்க திங்க தீனியை போட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இது இன்னும் படுக்கலை, படுக்கிற கண்டிஷன் வந்துருச்சுங்க. படுத்தும்னு நினைக்கிறேன். எப்படியும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம்னாச்சும் ஆயிருங்க இது போடுறதுக்கு. இது கன்று போடுறதுக்கே. இந்த நாயெல்லாம் பக்கத்தில் வந்துச்சுனாவே இப்போ துரத்துங்க. கிட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு நாய்களை விரட்டி விட்டுருங்க. நம்ம தோட்டத்தாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துக்கு அங்கிட்டு இங்கிட்டு கிட்டத்தில் வராமல் விரட்டி விட்டுருங்க. காக்காயும் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா காக்காயும் வந்து உட்காரும் ஒரு சில நேரத்தில். அப்போ மாடு வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஒரு சில நேரத்தில் கன்று போடுற நேரத்தில் எந்திரிச்சுக்குங்க. அதனால் இந்த நாய் காக்கா மற்ற புதுசாக ஆளுக வந்தாலும் ஒரு சில நேரத்தில் எந்திரிச்சுக்குங்க. பழக்கமான ஆளுகள் கிட்டத்தில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா புதுவிதமான ஆளுகளை பார்த்தாலும் ஒரு சில மாடுகள் வந்து கன்று போடுறதுக்கு லேட்டாயிருங்க. அதனால் கன்று போடும்போது வெளியாட்களையும் அதிகமாக கிட்டத்தில் வர்ற அளவுக்கு வச்சுக்காதீங்க. தூரமாகவே இருந்து பார்க்குற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுதான் நல்லாயிருக்கும். படுக்க போகுதுங்க. படுத்துருச்சு. இப்போ தான் படுக்குதுங்க மாடு. இவ்வளோ நேரம் படுக்கவே இல்லை, இப்போ தான் படுக்குது மாடு. இந்த மாடு வந்து 4ஆம் ஈத்துங்க. 4ஆம் ஈத்து கன்று போட போகுது. இது பெருமா கன்றுக்குட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படுங்க இந்த மாடு. ஒரு சில மாடுகள் ரொம்ப நேரம் ஆகுங்க, எந்திரிக்கும் படுக்கும், பசியாக இருந்தாலும் இருக்கும், தண்ணி தாகம் எடுக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தீனியும் தண்ணியும் கிட்டத்துலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு பசியாக இருக்கும்போது கிட்டத்தில் வச்சு கொடுத்துக்கிட்டோம்னா அது குடிக்கிறதா இருந்தால் குடிச்சிருங்க. பசியாக இருந்தால் குடிச்சிரும், இல்லைன்னா பசி இல்லைன்னா குடிக்காதுங்க. தீனி அதே மாதிரி தான், பசியாக இருந்தால் வயிற்றுக்கு இல்லைன்னா தின்றும், வயிற்றுக்கு இருந்தால் திங்காது. அது வலி வேதனைகளாக தான் இருக்குங்க. அதையும் கண் கூட பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரமாக படுத்துருக்கு, எந்திரிச்சிருச்சுங்க. அதுக்கு வந்து கன்று போட்ட ஃபீலிங் வந்துருச்சு ஊருக்கு. அதான் வந்து மோந்து பார்க்குது. இன்னும் பனிக்கூடமே வெளியில் வரல, இருந்தாலும் அதோட எண்ணங்கள் கன்று போட்டோமோ அப்படிங்கிற ஆர்வத்தில் மோந்து பார்த்துக்கிட்டு இருக்குங்க.
இன்னொரு விஷயமும் கவனிக்கணுங்க. இது வந்து நாலாம் நீத்து. நாலாம் நீத்துக்கு வந்து 3 ஈத்து வரைக்கும் ஓரளவுக்கு மாடுகளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த மூணாம் ஈத்துலேருந்தே கொஞ்சம் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் சுகர் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேல்சிய சத்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணியில் வந்து மேக்ஸிமம் ஒரு நாட்டு சக்கரை வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு சக்கரை டெய்லி காலைல காலைல ஒரு 100 கிராம் இல்லைன்னா 150 கிராம் போட்டுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கன்று போட்ட முன்னாடி கேல்சியம் ஊசி, டானிக்கு குளுக்கோஸ் ஏற்றுங்க, நல்லது. வைட்டமின் சம்மந்தப்பட்ட குளுக்கோஸ் ஏற்றுனீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த வேலையை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை வந்துங்க ஒரு மாதத்துக்கு போட்டால் போதுங்க, அதுக்கு மேலெல்லாம் தேவையில்லை. ஒரு மாதத்துக்கு நாட்டு சக்கரை போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சுகர் ப்ராப்ளம் அது ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுங்க. ரத்தத்தில் இருக்க சுகர் அந்த ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாட்டு சக்கரை ரொம்ப முக்கியமானதுங்க. டாக்டருன்னு சொல்லியிருக்காங்க. குளுக்கோஸும் கால்சியம் ஊசிங்க ஒரு 2-3 நாள் கழித்து போடலாங்க. அது டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேட்டு கண்டிப்பாக இந்த 3 ஈத்துக்கு மேலே போட்டிங்கன்னா மாடு ஆரோக்கியமாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நோய் நொடிகள் பிரச்சனைகள் அவ்வளோவா வராதுங்க. இந்த அளவுக்கு வந்துட்டாவே இன்னும் போட்டுருங்க. இன்னும் பக்கத்துலேயே நின்றுக்கணும். ஓரளவுக்கு நல்லாவே தள்ளிருச்சுங்க. எந்திரிச்சிருச்சுங்க. எந்திரிச்சு நிற்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியதுங்க, ஒவ்வொன்றும் சட்டுன்னு போட்டுருங்க. சட்டுன்னு போடாததுக்கு முன்னாடி நம்ம அந்த தலைகளாக வந்துடுச்சுன்னா தலையை பிடிச்சிக்கணுங்க. அதனால் இந்த நேரத்தில் கவனமாக இருங்க. திருப்பி படுத்துருச்சுங்க. தலை கால் நல்லாவே தெரியுது பாருங்களேன். பிடிச்சி இந்த நேரத்துலலாம் இழுக்கவே கூடாதுங்க. இயற்கையாகவே அது தள்ளிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இழுக்கக்கூடாது. ஏன்னா இழுத்தோம்னா உள்ளே இருக்க கர்ப்பப்பை முதல் கொண்டு ஒரு சில நேரத்தில் இழுத்துட்டு வந்துடுங்க. அதனால் இழுக்கக்கூடாது. ஒவ்வொரு நேரத்துக்கு அடி தள்ளிடும். அதனால் மேக்சிமம் கண்ணை இழுக்காதீங்க. ஓரளவுக்கு தலையும் உடம்பும் பாதி வந்ததுக்கு பின்னாடி கிட்டத்தில் போய் கை வைங்க. இந்த பாருங்க, தலை வந்துருச்சு, பெருங்கன்று. அதனால் அது முக்க முக்கத்தான் நம்மளும் பிடிக்கணுங்க. உடனே பிடிச்சி இழுத்துறவும் கூடாதுங்க. அது முக்க முக்க நம்ம கரெக்டாக பிடிச்சி இழுத்தோம்னா அது முக்கும்போது லேசாக இழுத்து விட்டோம்னா ஓரளவுக்கு சரியாக இருக்குங்க. முக்க முக்கத்தாங்க இழுக்கணும். அந்த தலையும் பாதி உடம்பு வந்துருச்சு பாருங்க. கண்ணு பெருங்கண்ணு, அதனால் ரொம்ப சிரமப்படுதுங்க. கரெக்டாக அது முக்கும்போது இழுத்தோம்னா போதுங்க. மெதுவாக இழுங்க, ஒன்றும் அவசரமெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு நக்கி முடிச்சிருச்சுங்க. இந்த கண்ணுக்குட்டி எந்திரிக்கும் பாருங்களேன்.
அதான் எந்திரிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தூக்கி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏதோ ஒரு கன்றுக்குட்டியை தான் தூக்கி விடுற மாதிரி வரும்.
எந்திரிச்சிருச்சு.
எந்திரிச்சு நின்றுங்க, அது பாட்டுக்கு நின்றுக்குங்க. எந்திரிச்சு அதே போய் இன்னும் முட்டுங்க பாருங்களேன். முட்டுறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டும் பார்க்கும். நம்ம முடியாத சூழ்நிலைக்கு பிடிச்சி கொண்டு போய் முட்டை விடணுங்க.
நல்லா எந்திரிச்சு நின்றுச்சு.
முட்டை விட்டு அதை குடிக்க விடணுங்க. பாலை குடிக்க விடணுங்க.
மாட்டுக்கு பால் இருக்கு.
அப்படி குடிக்கலைன்னா புட்டி பாலில் கொடுத்து நம்ம கொடுத்தே ஆகணுங்க. கொஞ்சம் நேரத்தில் அந்த வேலையை ஒரு மணி நேரத்தில் செய்ய நக்கி முடித்தோடனே அது எந்திரிச்சு நிற்கும் போது அந்த வேலையை செஞ்சே ஆகணுங்க. ஒன்று பால் குடிக்க விட்டுறணுங்க, இல்லைன்னா கறந்து நம்ம புட்டி பாலில் கொடுத்து ஒரு நேரத்துக்கு கொடுத்தா போதுங்க. அடுத்து நான் முட்டை ஆரம்பிச்சு காலையிலலாம் பார்த்தீங்கன்னா முட்டை ஆரம்பிச்சிடும். அப்படியும் காலையிலையும் முட்டலைனாலும் புட்டி பால் கொடுத்து பாருங்கள். ஒரு நேரத்துக்கு தான் நல்லா குடிக்கும். அப்புறம் காம்பில் வாய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் புட்டி பால் கொடுத்தாலும் குடிக்காதுங்க. அந்த அளவுக்கு அந்த கன்றுக்குட்டிக்கு அறிவு இருக்குது. அதே மாதிரிங்க காம்பை வந்து பீச்சி விட்டுறணுங்க. இது நாச்சும் அடைச்சிருக்கும், கெட்டியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் போய் காம்பை பீச்சி விட்டுருங்க. கன்றுக்குட்டி குடிக்காததுக்கு முன்னாடியே அது நக்கிக்கிட்டு இருக்கும்போது பீச்சி விட்டிங்கன்னா 4 காம்பையும் நல்லா பார்த்து ஃப்ரீயாக அது கன்றுக்குட்டி வாய் வச்சாலும் கொஞ்சம் பால் நல்லா வர்ற மாதிரிங்க. சீம்பால் தான் வரும், நல்லா குடிச்சிக்குங்க. அதனால் கொஞ்சம் பீச்சி விட்டிங்கன்னா மண்ணில் பூமாதேவி மேலே பீச்சி விட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பீச்சி விட்ருங்க. கன்றுக்குட்டி நல்லா நின்றுக்குச்சு பாருங்களேன். அதுவாக நின்றுக்கும். விழுந்து 2 தடவை விழுந்து வந்துருக்கீங்க, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா நின்றுக்குங்க. பார்த்தா ஸ்டெடியாக கொஞ்சம் நிற்கிதுங்க. கன்றுக்குட்டி இன்னும் போய் மடிக்கிட்ட முட்டலைங்க. அதனால் ஆள் காட்டி விரலை காட்டி அதை சப்பி பழக்குவோங்க. ஒரு விரலை காட்டினீங்கன்னா போதும், அந்த சப்பி பழகிக்குங்க. அந்த மாதிரி முட்டை போகலைன்னா இந்த மாதிரி கை விரலை வச்சு சப்பி பழகிக்கிச்சுனாங்க அப்புறம் அது எதிர்பார்க்குங்க காம்பை. நம்ம கிட்டத்தில் கொண்டு போய் விட்டோம்னா குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்குங்க. அதனால் ஒரு விரலை விட்டு சப்பி பழக்கிருங்க. பழக்கினா தான் நல்லாயிருக்கும். அந்த கன்றுக்கிட்ட போய் முட்டாத மாடுக மடிக்கிட்ட போய் முட்டாமல் ஒவ்வொன்றும் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற கன்றுக்குட்டிகளை இந்த மாதிரி பண்ணிடுங்க. வாங்க நான் வந்து மடிக்கிட்ட முட்டை விடுவோம். அதுங்களாட்டியும் கயிறு ஒன்று போட்டு விட்ருவோங்க. ஏன்னா இன்னும் இழுக்க முடியாது, கெடா கன்று அது இழுக்கிறது ரொம்ப சிரமமாயிருங்க. அப்படியே மடியை முட்டை விடுவோங்க. கொஞ்சமாக பழக்கணுங்க. நம்மளும் அது கன்று போட்டவொடனே ஒரு சில வேலைகளை பண்ணால் தான் நல்லா இருக்குங்க. பின்னாடியே போகுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா அணைச்சி பிடிச்சி இழுத்து பிடிச்சி காம்பை குடிச்சு காம்பில் வாய் வச்சு பழகுச்சுனாவே அப்புறம் முட்டுறதுக்கு ஓரளவுக்கு பழகிருங்க.
என்ன பாலை கறந்து புட்டியில் கொடுத்துற வேண்டியதாங்க. அதுதான் பண்ணணும். ஏன்னா குடிக்க மாட்டேங்குது. இந்த பாலை கறந்து புட்டியில் கொடுத்துர்லாங்க. பாருங்க, கிட்டத்துலேயே வந்துக்கிட்டு இருக்குது, எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்படி தான் கிட்டத்துலேயே வருங்க. அணைச்சிக்கிட்டே அப்படியே கொடுத்துர்ணுங்க. அதுக்கும் வயிறு பசி எடுத்துருச்சுங்க நல்லா. இந்த பால் கொடுத்தா தான் நல்லாவும் இருக்குங்க. கண்ணுக்குட்டியும் பாருங்க, கிட்டத்துலேயே தான் நிற்கிது. ஒரு காம்பை குடிக்க வைக்கிறேன், ஆனால் அதனால் இன்னும் பிடிக்க முடியல.
குடிச்சிருச்சா?
இந்த பிடிக்கக்கூடிய இன்னும் தெம்பு வரல. முடிஞ்ச அளவுக்கு கறந்துருங்க. அது அப்படியே சும்மா அப்படியே ஒரு காம்பை பிடிச்சி கொடுங்க, குடிக்குதான்னு பாருங்க. அப்படியே குடிச்சிக்கிட்டு இருக்க குடிச்சிக்கிட்டு இருக்க நம்மளும் கறந்து முடிச்சிட்டோம்னா சரியாக இருக்குங்க. ரொம்ப நேரம் ஆகி போச்சு. பால் ரொம்ப அதுக்கு வேதனை அதிகமாக இருக்குங்க. கறந்து முடிச்சாச்சுங்க. பால் வந்து ஒரு 1.5 லிட்ரு 2 லிட்ரு வருங்க. 100 மில்லி டப்பாங்க. ஒரு 1/2 லிட்டருனாச்சும் மெயினாக கொடுத்துருங்க. அதுக்கு வயிற்றுக்கு ஃபுல்லாகிடுச்சுன்னா அது புட்டியும் எதிர்பார்க்காது. அது வரைக்கும் முடிஞ்ச அளவு கொடுத்துருங்க. 1/2 லிட்டருக்கு மேலே குடிக்கும். ஒவ்வொன்றும் 1/2 லிட்டருக்குள்ளே குடிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வயிற்றுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அது பாட்டுக்கு படுக்குங்க. அப்போ தான் மாடும் படுக்கும். மாடும் படுத்துக்கும். அப்புறம் மாசி போடுறதுக்கு சிரமம் இல்லாமலும் இருக்குங்க. நல்லா ஒரு தடவை குடிச்சு பழகிடுச்சுன்னா குடிச்சிருங்க முழுசாக. இந்த மாதிரி குட்டியை வச்சு கொஞ்சம் லேசாக தூக்கி பிடிச்சிட்டிங்கன்னா குடிச்சு பழகிக்குங்க. பாருங்கள் எப்படி குடிக்குதுன்னு. காம்பில் முட்டலைன்னா இந்த வேலையை மெயினாக செஞ்சுருங்க. என்னடா குடிக்கலையேன்னு விட்டுறவும் கூடாதுங்க. கன்றுக்குட்டியை வந்து மேக்ஸிமம் சீம்பால் குடிக்க வைக்கணுங்க. அது படுத்தாலும் அப்புறம் கன்றுக்குட்டிங்க, அதுக்கு என்ன பேச தெரியுமா ஒன்றா, நாமளாக பார்த்து எதுவும் பண்ணாதாங்க. இந்த மாதிரி குடிக்க வச்சுருங்க, இதான் நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1/2 லிட்டருக்கு பக்கத்தில் அதுக்கு வயிறு நம்ப கொடுத்துருங்க. அப்போ தான் நிம்மதி அது பாட்டுக்கு படுக்குங்க. மாடும் படுத்து மாசி போடும். இதேமாதிரி ஒரு 4-5 தடவை கொடுத்துருங்க, நல்லாயிருக்கும். ஒரு 5 டப்பா கொடுத்தாச்சுங்க. என்ன மிதக்கமாயிருங்க ஓரளவுக்குங்க. பாருங்கள், பாட்டில் தள்ளி விடு பார்த்தீங்களா, எதிர்பார்க்காது என்ன. அந்த குடிக்கிற வரைக்கும் தாங்க போதுங்க. அந்த பிடிச்சி கட்டிட்டிங்கன்னா இந்த மாடு படுக்குங்க.
பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டு போங்க.
பாருங்கள், இழுத்தாலும் பின்னாடியே தான் போகுங்க.
இப்படி நிறுத்து சொல்கிறேன்.
கைத்தை போட்டு பின்னாடி போட்டு இழுத்து பிடிங்க, அப்போ தான் பிடிக்க முடியும்.
கயிற்று பின்னாடி போட்டு இழு.
ஏன்னா புது கன்று போகிற எல்லா கன்றுக்குட்டியும் பின்னாடி தாங்க மேக்ஸிமம் போடும். கைத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டே தாங்க இருக்கு. அது ஒரு நைட்டு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் தாங்க நிதானத்துக்கே வரும். முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி தான் கன்றுக்குட்டி எல்லாமே பின்னாடி தான் போகுங்க. பிடிச்சி நல்லா கட்டி விட்டுருங்க.
கட்டியாச்சுங்க. பாருங்க, இழுத்துக்கிட்டே தான் கிடக்கும். அதனால் நல்லா கயிறு கீறு அந்த லூஸ் ஆகாமல் கழுத்தை சுற்றாமல் டைட்டான கயிறையே போட்டு விட்ருங்க.
கொள்ளும் வெள்ளைச்சோளமும் நல்லா ஊற விட்டு வேக வச்சாச்சுங்க. வேக வச்சு நல்லா ஆறவும் வச்சாச்சுங்க. இன்னும் இதை கொண்டு போய் மாட்டுக்கு வச்சுருவாங்க. அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இன்னும் கொண்டு போய் மாட்டுக்கு வச்சிட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக தின்றுங்க. நல்லா சுத்தமாக தின்றுங்க, ஒன்றும் பண்ணாது. அதெல்லாம் கழிக்காமல் திங்க. இதெல்லாம் கன்று போட்டவொடனே செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களுங்க. சுத்தமாக தின்றுச்சுங்க. பாருங்க, கன்றுக்குட்டி பாலை குடிச்சிட்டு அது பாட்டுக்கு படுத்துக்கிச்சு பார்த்தீங்களா. இந்த மாடும் படுத்துக்குங்க. மாடும் படுத்துருச்சுங்க. நான் அப்படியே மாசி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா வயிற்று கொடுத்துட்டேங்க, பாலும் கொடுத்துட்டேன், கன்றுக்குட்டியும் படுத்துக்கிச்சு. இது படுத்துச்சுன்னா இந்த மாசி தள்ளிடுங்க. அதை கரெக்டாக நோட் பண்ணி நாய் வந்து பிடிக்காம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா மாசியை வேறு எதுவும் தின்றக்கூடாது, மாடு தின்றும் ஒரு நேரத்துக்கு மாடு வந்து திங்கக்கூடாதுங்க. அதனால் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. மாடு எந்திரிச்சிருச்சுங்க. இந்த ஓரளவுக்கு எல்லாமே தள்ளிடுச்சு. நான் அங்கிட்டு இங்கிட்டு நகர்ந்தாவே இப்போ கீழே விழுந்துருங்க. நம்மெல்லாம் பிடிச்சி இழுக்கக்கூடாதுங்க. அதை இழுக்க தானாக விழுகணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு நகர்ந்தாவே விழுந்துருங்க. சுத்தமாக விழுந்துருச்சுங்க. மாசி விழுந்துருச்சு. அந்த முன்ன கசடெல்லாம் போட்டு வச்சுருப்போம், அதுலேயே அள்ளி போட்டுருங்க. போய் ஒரு பால் மரத்தில் போட்டு விட்டு வந்துடலாங்க. அது பால் மரத்தில் தான் போடணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதை தான் எல்லா நாள்லேயும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் பால் உண்டனா கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு ஐதீகம். நாய் போய் வாய் வைக்காத அளவுக்கு மேலே தூக்கி வச்சுட்டு வந்துட்டோம்னா சரியாக இருக்குங்க. இதை நான் கட்டிடுவோங்க. நல்லா இறுக்கியாக கட்டிடலாங்க. ஏன்னா எதுவும் கீழே கீழே அது கீழே விழுந்துடாமல், கீழே விழுந்தால் நாய் தின்றும்பாங்க, திங்கக்கூடாது. அதனால் நல்லா இறுக்கியாக கட்டிடுவோங்க. இறுக்கியாக கட்டியாச்சுங்க. நான் கொண்டு போய் பால் மரத்தில் வச்சுட்டு விட்ருவாங்க. நம்ம இங்கே பக்கத்தில் பால் மரம் வந்து கிழுவை இருக்குங்க. அதில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாங்க. நம்ம காட்டு ஓரத்துலேயே இருக்குது.
சரி, வண்டி அங்கே போயிட்டு இந்த போனோன்னே வந்துடுறேன்.
அப்படியே வண்டியில் போய் வச்சுட்டு வந்துட்டோம்னா சரியாக இருக்குங்க. வாங்க, பக்கத்தில் வந்துட்டோம். சின்ன கிழுவை தாங்க, மேலே வச்சு விட்டால் போதும். நாய் எதுவும் தொடாத அளவுக்கு வச்சுட்டா போதுங்க.
பக்கத்தில் இருக்கிறது தான் நம்மக்கிட்ட ஆலமரம்லாம் பக்கத்தில் எதுவும் இல்லைங்க. இல்லைன்னா கட்டி தொங்க விட்டுறலாம். இது கிழுவ மரங்கிறதுனால வச்சு விட்டுறலாங்க. எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மரத்துலையும் வைக்கலான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த வாங்க போய் மாட்டையும் கழுவணும், அதையும் கழுவி முடிச்சிடலாம். தண்ணி நல்லா அடித்து விடணும். பச்சை தண்ணியிலையும் கழுவலாம், சுடு தண்ணியிலையும் கழுவ சொல்லுவாங்க. நம்ம இது நாள் வரைக்கும் பச்சை தண்ணியில் தான் கழுவி இருக்கோங்க. இந்த மழை காலத்தில் மட்டும் பார்த்து கழுவிக்கிறது. இந்த வெயில் அடிக்கிற நேரத்தில் பச்சை தண்ணியிலேயே கழுவி விடலாம். ஒன்றும் பண்ணது இல்லைங்க. நல்லா லேசு லேசாக தேய்ச்சி விட்டால் போதுங்க. ஓரளவுக்கு ரொம்ப எல்லாம் போட்டு அழுத்தி தேய்க்கணுங்கல்ல, அந்த ரத்தம் கசடெல்லாம் ஒட்டி இருக்கும். அதை மட்டும் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா போதுங்க. மற்ற உடம்பு ஏன்னா பச்சை உடம்புங்க, ரொம்ப போட்டு தேய்க்கவும் கூடாது. அது ஏற்கனவே வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கு. நம்மளும் போட்டு ரொம்ப வேதனையை கொடுக்கக்கூடாதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லேசு வாசாக தேய்ங்க போதும். தேய்ச்சி விட்டுட்டுங்க திருப்பி நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி விட்டுருங்க. நல்லா மண்டையிலெல்லாம் நல்லா தண்ணி அடித்து விட்ருங்க. கறக்கமாக இருக்கும், அதனால் கண்ணுலெல்லாம் நல்லா தண்ணி அடித்து விட்ருங்க. பிடிச்சி நான் கட்டிடலாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுங்க. இந்த கன்றுக்குட்டியை நல்லா நக்கிக்கிட்டு இருக்கு. இந்த தீனியை வச்சு விட்டோம்னா தீனி தின்றுங்க. தீனியை வச்சு விட்டுறலாங்க. பாருங்க, நல்லா தீனி எடுக்குது பார்த்தீங்களா? வேலையும் முடிஞ்சுங்க. கன்றுக்குட்டி அது வாட்டுக்கு படுத்துக்கிச்சு. மாடு நல்லா குளிப்பாட்டி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. மாடு ஆரோக்கியமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.